பதிவின் சுல்தான் அவளுக்கு முதல்ல நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நான் ஐயா நாள் அன்னைக்கு முதலமைச்சருடைய அன்னைக்கு இது பெரிய பஞ்சாயத்து ஆயிரம் கூட எனக்கு நேசா குடலை பிரட்டிச்சு அந்த ஊர் கோயில் அது உடனே அண்ணன்ட்ட கொண்டாந்து சீட்டை தான் கொடுத்தேன் கப்புன்னு காலையில் ஆள் அனுப்புகிறாரு வாங்கி கொடுத்துட்டாரு இங்கே சுயநலத்துக்காண்டி நான் பேசலை இது மாதிரி எத்தனையோ வந்து எத்தனையோ கோயில் சுத்து ஆட்டையை போட்ட இடத்த பூரா வாங்கி அதை அழகா அந்த அரணுத்தரை சேர்த்து தமிழக முலமைச்சர் கரெக்டாக கண்டுபிடிச்சி தூக்கி வச்சிருக்காரு இதுக்கு முன்னால் அறணுத்துலலாம் அதெல்லாம் இங்கே அப்படி இல்லை ஸ்ட்ரெயிட்டா தான் ஓ எம்ஜிஆர் அப்படின்னார் என்னையே சின்ன வகுத்தை கலைச்சிடுச்சி எனக்கு ஓ எம்ஜிஆர் ஆ ஓ எம்ஜிஆர் படத்துக்கு அந்த காஞ்சி தலைவர் இருந்தா ஐயா புலிகேசியில் ஒரு பஞ்சாயத்து இருந்துச்சு அப்போ கூட அதில் புலிகேசி மன்னனாக வருவார் எம்ஜிஆர் அதனால் பண்ண முடியலை இம்சியரசன் இருபத்தி மூணாம் புலிகேசியை ரிலீஸ் பண்ண வச்சது ஐயா டாக்டர் அவர்கள் திராவிடம்னா என்னான்னு கேட்கறவங்களுக்கு பூரா ஒரே ஒரு உள்ள போய் சுற்றி பார்க்குது கலைஞருடைய மணி இருக்க அந்த சன்னதியை சுற்றி பார்த்தா தெரியும் இது வரலாற்றுல இப்படி வந்து ஐயாவுக்கு மணிமன்றத்தை கலைஞர் மணிமன்றத்தை கட்டுறதுக்கு யாருனாலுமே முடியாதுங்க யாருக்கு இந்த வரலாறு கிடையாது இது எங்க ஆத்தா சத்தியமா உண்மைங்க எல்லாருக்கும் வணக்கம் இது வந்து இங்க சேகரன் என்னை அழைக்கும் போது எனக்கு ஒன்றும் புரியல நான் அவர் பேசுகிறப்ப ஏன்னா எத்தனை தடவை என்ன கூப்பிட்டுருக்கேன் வரவே மாட்டேங்கிறேன் கூப்பிடாத ஆளுக்கெல்லாம் போய்கிட்டு இருக்கேன் ஆளுக்கு வர மாட்டேங்கிறேன்னு ஒரு கூப்பிட்ட ஆளுக்கெல்லாம் போயிருக்கேன் ஆனால் போனேன்னா இவர் ஒரு கூப்பிடாத ஆளுக்கெல்லாம் போற ஆளுக்கு வர மாட்டேங்கன்னு சொல்லி சொன்னார் இன்னைக்கு வந்து பார்க்குறேன் இது ஒரு திருவிழா மாதிரியே இருக்கு பாருங்க என்ன அழகா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இரநூறு பேர் அப்படியே மனப்பாடம் பண்ணி தான் அந்த கட்சிக்குள்ளே அந்த எந்த அளவுக்கு உள்ள ஈடுபாடோடு இருக்காரு எப்படி உழைக்கிறாருங்கிறத நான் இந்து அறநிலைய அமைச்சர் எவ்வளவு பாடுபடுறாருங்கிறது நான் எனக்குள்ள வந்து பார்த்துருக்கேன் ஏற்கனவே பார்ப்பேன் நான் ஐயாவுடைய கலைஞரையா வெட்டெடுத்த தவப்புதலன் அருமை அண்ணன் தளபதி தமிழக மாந்தவங்க முதலமைச்சர் ஆனால் மு க ஸ்டாலினுடைய பிறந்தநாளை வந்து இப்போ மட்டும் இல்லை எப்பயுமே சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒருவர் அதுக்கு முன்னால் என்னுடைய சகோதரி பருவியின் சுல்தான் அவளுக்கு முதல்ல நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நான் ஏன்னா அந்தம்மா பெரிய படிப்பாற்ற உள்ளோக நம்ம அஞ்சாம் கிளாஸ் தான் அந்த ஏரியாவை தாழ்ந்தலை அதில் நம்ம வீட்டில் போய் திருப்பி ரிக்கார்ட் பண்ணி போட்டு போட்டு தான் உள்ளே என்னன்றது கண்டுபிடிக்க முடியும் நம்மளால் அந்தளவுக்கு ஒரு ஆற்றல் அறிவு பெரிய சிந்தனையானவங்க நேற்று இரவு கூட அவங்களுடைய இதை பூரா பார்த்துக்கிட்டே இருப்பேன் அப்பப்போ நல்லா பேசுவாங்க அப்போ பேசும்போது தன்னுடைய மகனுக்கு ஒரு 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 அறிவுரை சொன்னதாக பேசுகிறாங்க இந்த இருந்து வர்றப்ப முகம் தெரியுது பேர் மறந்து போச்சு அதில் ஒரு வார்த்தை அவங்க சொல்லுவாங்க மகன் கேட்டாராம் அம்மா எப்பயுமே இருபத்தி மூணு வயசாக அவருக்கு என்ன ஓன் கண்டவங்களே என்னை வச்சிருக்கியம்மா நியாயமானு கேட்டாலாம் அது இல்லைப்பா நீ கல்யாணம் ஆகி எல்லாம் பெரிய ஆகி உனக்குன்னு தனித்தன்மை வந்ததுக்குனால நீ வந்து யாருன்னு காட்டிக்க அது வரைக்கும் அம்மா பேச்ச கொஞ்சம் கேளுப்பா அப்படின்னு அவங்க பேசுகிறது எனக்கு நெற்று நைட்டு மைண்டில் அப்படின்னு நின்றுச்சு இந்த கரமும் அந்த மூளை மறந்து போச்சு மேலே வந்தவனே உங்கள் பேர் என்னான்னு கேட்டு தொலைஞ்சிட்டேன் இது வரலாற விட பெரிய தகராறா இருக்கும்போது ஐயா நாள் அன்னைக்கு முதலமைச்சருடைய பிறந்தநாளைக்கு இது பெரிய பஞ்சாயத்து ஆயிடும் போட்டு எனக்கு நேச குடலை புரட்டிடுச்சு அப்ப கூட பாருங்க என்னுடைய பெயர் பர்வீன் சுல்தான் என்னுடைய படிப்பு ஆஹா நான் எழுதிக்கணுமா அங்க எழுத கூடாது இங்க எழுதணும் அங்க கூட கரெக்ட் தானே பத்தீங்களா இங்க இருந்து அது வந்து வேற மாதிரி காதல் ஆயிரும் அது தப்பாயிடும் இங்க இருந்தா மூளை வாத்தியா இருந்த பேசல பாடமே நடத்திட்டு போயிருக்காங்க பாருங்க எவ்வளவு எவ்வளவு சிந்தனையாளர் எவ்வளவு அறிவாளரை கொண்டாந்து வச்சிருக்காங்க உண்மையிலே மனசுங்க சகோதரி அவர்களே இனிமேல் இந்த பேரை மறக்க மாட்டேன் இப்போ பேர் நான் இருக்குது வர்ற மாதில பூரா என்ன போறாங்க அங்கே வேற போயிட்டு வந்தனா தலைவர் அப்படி பார்த்தாங்க அவருடைய அதே மாதிரி எங்கள் ஐயா எஸ்பி பெரிய தமிழ் திரைவுலத்துக்கு கிடந்த ஒரு பெரிய சொக்கத்தங்க அவர் இளையராஜாவின் மோதல்ங்கிற படத்துக்கு இவர் தான் எனக்கு தயார் பண்ணுற மாதிரி இருந்து அந்த படத்தை அவர் எதனால அந்த படம் அழுவிச்சுங்கிறது இன்னைக்கு அவர் தான் எனக்கே தெரியுது அவங்க அவங்க டைரக்ஷன் நடிக்க வேண்டியது மிகப்பெரிய டைர எளிமையாக சாதாரணமாக ஒரு படத்தை ஒரு ரஜினிகாந்தாக இருக்கட்டும் ஒரு கமலஹாசனாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் படத்தை முடிச்சுடுவார் அவ்வளோ ஆற்றல் அவ்வளோ அறிவு சாதாரணமாக கிடைக்கும் அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய மகானவர் தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச ஒரு ஏ பி நாகராஜன் ஒரு டிஆர் பந்துரு இந்த வரிசையில் வரக்கூடிய ஒரு டைரக்டர் அவர் இன்னைக்கு அவர் பேசின பேச்சை பார்த்தீங்கன்னா இந்த கலைஞர் ஐயாவை பற்றியும் அந்த ஐயா தமிழக முதல்வர் மாண்பு ஐயா ஸ்டாலின் அவருடைய கஷ்டத்தையும் சொல்கிறப்ப அடராடா இதெல்லாம் வந்து இவங்களை மாதிரி ஆளுங்க முன்னால் கேட்கும்போது தான் நம்மளுக்கு மனசில் ரொம்ப பதி இருக்கு மற்ற சாதாரண இன்றைக்கி இருக்க பிள்ளைய சொல்றதில் எடுபடாது அவர் சொல்கிற போது அந்த அந்த வரியில் சொன்னார் பாருங்க ஒரு தொண்டன் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருக்கார் ஒரு தொண்டன் கல்யாணம் பண்ணி பத்து நாளில் சிறைக்கு ஸ்கூலுக்கு அனுப்புற மாதிரி அழிம்பிச்சுக்கார் பாருங்க கலைஞர் ஐயா அவர் சொன்னார் பார்த்தீங்களா ஸ்டாலின் வச்சன் பேரனால அந்த ஸ்கூலில் சேர்க்க மாட்டேன் பேரை பேரை இருக்கான் நான் ஸ்கூலை தாண்டா மாற்றினேன் பேரை மாற்ற மாட்டேன் இருக்காரு அவர் அவர் சொன்ன கதையை கேட்கும்போது அதே ஒரு படமாக அவர் பண்ணலாம் அவர் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்க ஆனால் அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு அனுப்புகிறத ஸ்கூலுக்கு அனுப்புற மாதிரி அனுப்பி இருக்காருவா இருக்கார் அதுதான் ஐயா கலைஞர் அங்க இப்போ நான் இப்ப இங்கே வர்றதுக்கு முன்னால அண்ணே நான் என்னுடைய அன்பு அண்ணன் இது பாத்தி சாதாரண அண்ணல சேகர் பவன்ன வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு தான் பேச்சு யாருக்கும் அஞ்சாதம் சிங்காது மன வலிமை தைரியம் எத்தனையோ எத்தனையோ சிறப்பான அமைச்சர்ல இது ஒரு சிறப்பு சிறப்பும் சிறப்பு முதல்ல தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு முதல்ல நன்றி சொல்லணும் இப்படிப்பட்ட ஒரு அறநத்துறைக்கு இப்படி ஒரு அமைச்சரை தேர்ந்தெடுத்தார் பாருங்க அட அடா எல்லா கோயிலையும் விளக்க எதிரியா அவ்வளவு கோயில் அப்படி பிரகாசமா இருக்கு இந்த மாதிரி இருக்கு ஜெகஜோயா இருக்கு அவ்வளோ அழகா அந்த ஒவ்வொரு கோயில்களையும் அவ்வளோ அழகா அவர் எனக்கு கூட ஒரு சிறிய ஒரு விஷயம் பண்ணி கொடுத்தாரு அது எனக்குன்னு சொல்ல முடியாது எத்தனையோ கோயில் சொட்டு போகிற ஆட்டையை போட்டு போகிறாங்க ஏன் கோயில் எனக்கு குழந்தைங்க ஆனால் பரமக்குடின்னு ஒரு கோயில் அந்த கோயிலில் ஒரு ஐயனார் என்னுடைய சாமி வந்து திருவேட்டுடைய ஐயனார் கருப்பு சாமி அந்த கோயில் இருந்தால் ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஏக்கர் ஆட்டையை போட்டுலாம் போகிறான் எல்லாம் கொய்யா ஐயா ஐயா எல்லாம் போட்டுக்கிட்டுக்கான் அந்த மேட்டர் வந்து சொன்னல முதல்ல பேப்பரை கொடுனேன் குடுப்ப இப்போ பாருப்பேன் கொஞ்சம் நேரத்தில் கொஞ்ச நேரத்தில் எப்படி முடியும் அப்புறம் நான் ஊர்ல இருந்து அந்த கோயில் பாக்கி பாக்கியராஜன் ஒருத்தர் அந்த ஊர் சொந்தக்காரர் முனிராஜன் ஒருத்தர் அந்த கோயில் அந்த ஊருக்கே பொறுப்பு அந்த ஊர் கோயில் அது உடனே அண்ணன் கொண்டாந்து சீட்டை தான் கொடுத்தேன் கப்பு காலையில் ஆளும் அனுப்புனாரு வாங்கி கொடுத்தாரு இங்கே சுயநத்துக்காண்டி நான் பேசலை இது மாதிரி எத்தனையோ வந்து எத்தனையோ கோயில் சுத்த ஆட்டையை போட்டு பூரா வாங்கி அதை அழகாக அந்த அரணத்துல சேர்த்து இல்லை ரொம்ப பேர் மனசை சந்தோஷப்படுத்தியிருக்கார் உண்மையிலே ஒரு அருமையான ஒரு தேர்வு இது தமிழக முதலமைச்சர் கரெக்டாக கண்டுபிடிச்சி தூக்கி வச்சிருக்கார் இதுக்கு முன்னால் அறுநூத்துறையெல்லாம் அதெல்லாம் இங்கே அப்படி இல்லை ஸ்ட்ரைட்டாக தான் இப்போ கொஞ்சம் என்னத்துக்கு முன்னால் இங்கே போனேங்க கலைஞர் ஐயா அவரையா மணிமணக்கு போகிறதுக்கு முன்னால் சொன்னேன் அங்கே போயிட்டு நான் இங்கே வரவான்னு கேட்டேன் வாடே நீ பாட்டுக்கு வா அங்கே வா இங்கே ஆள் போட்டிருக்கேன் நீ போ உள்ளே போயிட்டு இருந்து சந்தோஷம் நிறையா கொடுத்தாங்க உள்ளே போன கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல உள்ளே போகிறங்க அது சமாதி இல்லைங்க அது சந்நிதி திமுக தொண்டன் ஒவ்வொருத்தனுக்கும் அது வந்து ஒரு குலதெய்வ கோயில் இருக்கு அது மணிமண்டபம் இல்லை மணிமகிடம் கலந்த மணிமண்டபம் அப்படிப்பட்ட ஒரு ஏன்னா நான் இந்த இடத்துல அவரை பற்றி நான் கலைஞர் ஐயாவை பற்றி ஒரு சில வார்த்தையை நான் எம்ஜிஆர் எம்ஜிஆருடைய தீவிர நான் ஆனால் இவருடைய தீவிர பக்தன் இவருடைய தீவிர விசுவாசி நான் இவர் கூட அவர் இருக்க காலங்களில் அவரை வெளியிலிருந்து தான் பார்த்துருக்கேன் எம்ஜிஆர் அவர் ரெண்டு பேரும் நண்பர்கள் தான் ஆனால் இவரோட இவர் கதை வசனத்தில் நடிச்சிருக்கேன் இவர் கூட உட்காந்து பேசியிருக்கேன் பழகியிருக்கேன் நிறைய விஷயங்கள் எனக்கு தைரியம் சொல்லுவார் திரையுலகத்தை அவர் எந்தளவுக்கு நேசித்தாருங்கிறது எல்லா மக்களுக்கும் தெரியும் நான் அந்த கவிநடையில் பேச தெரியாது என்னுடைய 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 லாங்குவேஜில் பேசுகிறான் அவர்கிட்ட போய் நான் சொன்னேன் திரையுலகத்தை அவர் எப்படி நேசித்தார் திரைப்பட கலைஞர்களை எப்படி நேசித்தாருங்கிறது எல்லா மக்களுக்கும் தெரியாது ஒரு தடவை இருபத்தி மூணாம் புலிகேசிங்கிற படத்தை ரிலீஸ் பண்ண முடியலை அப்போ கலைஞர் ஐயாட்ட போயிட்டு ஃபோன் பண்ணி கேட்குறேன் சம்மன் ஐயா சண்முகநாதகிட்ட ஃபோன் பண்ணி அப்பாட்ட பேசுகிறேன் அப்படின்னு ஐயாட்டேன் பேசுகிறேன் ஏன்னா ஒன்று கூத்துட்டேன் உடனே ஃபோன் போட்டால் உடனே எடுப்பார் எடுத்து அவர் சொன்னேன் ஐயா உங்களை வந்து பார்க்கணும் தலைவரை அப்படின்னு என்னடா வடிவில் என்ன பிரச்சனை எதுவும் பிரச்சனையா நல்லாரு ஒன்றும் இல்லை அந்த புலிகேசி படம் ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறாங்க ராஜா குதிரையில போகக்கூடாதுங்கிறாங்க அது ஏதோ புழுக்குராசில் ஏதோ பஞ்சாயத்தான் ராஜா குதிரையில் போகாமல் குவாலிஷ்லே ஆடா போவார் தலைவர் தெரியாமல் உங்களுக்கு தெரியுமே தெரியும் தெரியும் வாங்கிங்க சொன்னேன் உன்ன படத்துடைய தயாரிப்பாளர் கூட்டிட்டு அவர் ஏன் சொல்றார் தயாரிப்பாளர் பிறகு இருபத்தி மூணாம் முடிவு படத்துல தயாரிப்பாளர் என்று சொல்றாரு நான் போனேன் ஏழு நிமிஷம் தான் டைம் கொடுத்தார் இருபத்தி ரெண்டு நிமிஷம் அவர் இதுக்காண்டி பேசுறாரு சமூக அந்த ராஜாவுக்கு போடியா நம்ம ஆ ராஜாவுக்கு போட சொன்னார் அவரு போட்ட உடனே ஏ ராஜா குதிரில போக்கூடாங்கிறாயம் இல்லையா அதுக்கு என்னன்னு பார்த்த உடனே எதுக்கு போகிற மாதிரி ஏற்பாடு பண்ணியா குதிரையில் என்ன நீ ராஜா தானே அவர அவரை கலைக்கிறார் வச்சுட்டு அதுக்கப்புறமா சொல்கிறார் அப்படிதான் யா ஓ எம்ஜிஆர் அப்படின்னார் என்னைய சின்ன வகுத்த கலைக்கிடுச்சு எனக்கு ஓ எம்ஜிஆரா ஓ எம்ஜிஆர் படத்துக்கு அந்த காஞ்சித்தலைவர் இருந்து எப்போ அப்படிதான் யா புலிகேசியில் ஒரு பஞ்சாயத்து இருந்துச்சு அப்போ கூட அதில் புலிகேசி மன்னனா வருவார் எம்ஜிஆர் அதனால் பண்ண முடியலை அப்புறம் அதை தூக்கிட்டோம் அதுக்கப்புறம் இந்த மேட்ரு கண்டிப்பாக அந்த படம் ரிலீஸ் ஆகிரும் சொல்லி எங்களுக்கு தைரியம் கொடுத்து ஒரு வாரத்தை அந்த படத்தை ரிலீஸ் பண்ண வச்சது இருபத்தி மூணாம் புலிகேசி அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசியை ரிலீஸ் பண்ண வச்சது ஐயா டாக்டர் கலைஞர்தான் அவர் பண்ணலைன்னா அது மார்ச் அடிக்கு போயிருக்கோம் அந்த நேரம் பிரதிகி தான் அவர்னால தான் அந்த படம் வெளியே வந்துச்சு வெற்றி பெற்றுச்சு அது மட்டும் இல்லை கலைஞர் சேனலை ஆரம்பிக்கும்போது முத முத அந்த படத்தை அந்த சேனலுக்கு அவர் முதல்ல வாங்கி அந்த ராமநாத சார் மூலியமாக அந்த படத்தை நீ சொன்னார் இப்படி அவர்கிட்ட எவ்வளோ விஷயம் இருக்குது அவரை எப்படி அதான் அப்படின்னு போய் பார்த்தேன் திராவிடம்னா என்னான்னு கேட்குறவங்களுக்கு பூரா ஒரே ஒரு தடவை உள்ள போய் சுற்றி பார்க்குது கலைஞருடைய இருக்க அந்த சன்னதியை சுற்றி பார்த்தா தெரியும் உள்ளே போனால் என்ன ரயில்லாம் போகுது வண்டி உள்ள மு காட்சியலை பார்த்தா இந்த ஆறாம் மக்கள்லாம் ஃப்ரீயாக பார்க்கலாமா அப்படின்னு சொன்னாங்க நான் போய் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் மூச்சு நின்று போச்சு எனக்கு அவர் வரலாறு பூரா அதில் உள்ள அழகாக அமைச்சிருக்காங்க பாருங்கள் தமிழக முதலமைச்சர் அடா அடா அடாரா கண்கொள்ளா காட்சி அதை பார்க்குறக்கு ரெண்டு கண்ணுக்கு பத்தாதுங்க ஒரு மணி எனக்கு ஆயிரம் கண்ணு தேவைப்படும் அவ்வளோ அழகாக இருக்குல்லையா இது வரலாற்றில் இப்படி வந்து ஐயாவுக்கு மணிமன்றத்தை கலைஞர் அவருக்கு மணிமன்றத்தை கட்டுறதுக்கு யாருனாலுமே முடியாதுங்க யாருக்கு இந்த வரலாறு கிடையாது இது எங்கள் ஆத்தா சத்தியமாக உண்மைங்க அவ்வளோ அருமையாப்ரமாக அதை பண்ணி அவர் பட்ட கஷ்டம் அவர் அண்ணாவை நேசித்தது அந்த சுவாசம் திருவள்ளுவர் நேசிச்சு சுவாசம் அந்த காற்று அவர் பட்ட உழைப்புடைய அந்த வலிமை அந்த எளிமை அந்த திறமை அவ்வளவும் இருக்குங்க ஒரு ஆளை அரவணைக்கிறது அவர் ஒவ்வொரு ஃபோட்டோ அந்த புகைப்படத்தை தான் பார்த்து உள்ள நான் அதுக்குள்ளே இங்கேருந்து ஃபோன் வந்துச்சு ஏன்னா பார்த்தாச்சா இந்த தான் வந்துடுறேன் அந்த உள்ள பூரா சுற்றி பார்த்து வந்தாங்க இன்றைக்கி இந்த மேடையில் ஐயாவுடைய தமிழக மகளுடைய இந்த நலத்திட்ட உதவிக்கு என்னை அழைச்ச எங்களுடைய அன்பு அண்ணன் ஒரு தைரியமான புண்டங்கள் எதுக்குமே

இவர் முனிமா இன்னைக்கு வந்து முதலமைச்சருடைய நலத்திட்ட உதவிக்கு என்னை அழைச்சதுக்கு உங்களைலாம் சந்தித்ததுக்கு உங்களைலாம் பார்த்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அது ஐயா எஸ்பி முத்துராமன் ஐயா மேலேயும் பார்த்தது ஒரு மிகப்பெரிய சிறப்புடி ஆற்றிய என்னுடைய சகோதரி சுல்தான் அவர்கள் இருக்கும் அங்கே கூட ஜருக்கிலே இருக்குது ஏதாவது பேசி மிகப்பெரிய அவங்களுடைய பேச்செல்லாம் ரொம்ப ரசிப்பேன் நான் ஏன்னா நம்ம கட்சியில் பேசறதுக்க முடியும் எப்படி ஒவ்வொரு வரலாறையும் புட்டு புட்டு வைக்கக்கூடியாது அப்படிப்பட்ட எல்லாரையும் உங்களை சந்திச்சது இங்கே இருக்க மக்களை புறா சந்திச்சது பெருமையாக இருக்குது இந்த இரவு வந்து எனக்கு பெரிய ஒரு நட்சத்திர உறவு மாதிரியே இருக்குது எனக்கு ஐயா பல்லாண்டு பல்லாண்டி தமிழக முதலமைச்சர் நீரோடி வாழணும் அவருடைய பிள்ளை இருக்க பாருங்கள் மாமன்னன் சொன்னாங்களே அருமை அண்ணன் அருமை சௌதர விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அது விளையாட்டு பிள்ளையாக இருந்தாலும் அது விளையாட்டா இருந்தாலும் அளாட்டாக இருக்காது ரொம்ப ரொம்ப பயங்கரமான அவற்றெல்லாம் பேசியெல்லாம் தப்பிக்க முடியாது அது ஆயிரம் பேச்சு பேசுவேன் ஒரே வார்த்தையில் ஒரு பல் சுட்டி பெறுவார் அப்புறம் ஒரு தைரியசாலி அவர் அவர் இன்னைக்கு வந்து எல்லாம் பெரிய ஒரு இதாக கிடைச்சிருக்காரு அதே மாதிரி தமிழக முதலமைச்சர் அவர் வந்து சும்மெல்லாம் இந்த பதவியில் வந்து உட்கார்ல அவர் ஐயா எஸ்பி ஐயா சொன்ன மாதிரி உடம்புல வடுவுகள் பத்து நாளில் ஜெயிலுக்கு கொண்டு போய் சித்துறவை பண்ணி மிஷாவில் போட்டு கசைக்கு பிழிஞ்சு தான் வந்து வெளியே வந்தார் அப்படி கஷ்டப்பட்டு உழைச்சவர் தான் இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருக்கார் அவருக்கு தோல்வியே வராதுங்க நிமிடம் அவர் எப்பயுமே அவர் வெற்றி முகத்தை தான் நம்ம பார்ப்போமே தவிர தோல்வி முகத்தை நம்ம பார்க்க மாட்டோம் பார்க்க முடியாது அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் ஒரு சிறப்பான ஒரு முதலமைச்சர் நம்மளுக்கு கிடைச்சிருக்காரு அவர் நீளூடி பல்லாண்டு பல்லாண்டு வாழணும்னு இரண்டு குழந்தைகள் ஐயனார நான் வேண்டிக்கிறேன் எல்லாருக்கும் வணக்கம் உங்களோட சன்சரிக்கு ரொம்ப நன்றி நன்றி நன்றி